நீங்க ஒரு நாள் இரவுல சொன்னீங்களே, பணம் மதிப்பிட்டு இழப்புனீங்களே, ஒரே நாள் அறிவிச்சீங்களே இரவுல, இது செய்ய முடியும் உங்களால?
ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லியிருக்காங்களே, ஒரே நாடு ஒரே தேர்தல்,
நீ நடக்காதுல. என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்காது, வாய்ப்பே இல்லையே, எதுவுமே நடக்காது.
பொது சிவில் சட்டம்
ஏனென்றால் chandrababu naidu நிதிஷும் இவர்களுக்கு ஒரு பெரிய செக் வச்சிருக்காங்க. நீ எவ்வளவு கொக்கரிச்சிங்க, நாங்க தான் இந்தியா, ஒரே நாடு ஒரே நாடு ஒரே காடு நீங்கள, ஒரே மொழி நீங்கள, ஒரே பண்பாடு சொன்னீங்கள, இன்னும் என்னாச்சு? chandrababu naidu நிதிஷ் வச்சாங்களா ஆப்பு?
சுமூகமா போயிரும்ன்றாங்களே,
6 மாசம் தாக்கு பிடிக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
என்ன சொல்றீங்க?
chandrababu naidu அவர் என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுக்குங்கிறாரு. நிதிஷ் என்ன சொல்றாரு? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்கிறாரு. இந்த ரெண்டு கோட்பாட்டுக்கு எதிரானவங்க தான் பாஜக.
சபாநாயகர் பதவியும் கேட்கறதா கேள்வி.
சபாநாயகரோ இல்ல கேபினெட் மினிஸ்டர்லயோ பாதுகாப்புத்துறையோ இவங்க கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். ஏனென்றால் இவர்களை வைத்து தான் அதிகாரத்தை இவங்க சுவைக்க முடியும். இல்லை என்றால் இவர்கள் இந்தியா கூட்டணி வந்துட்டாங்கன்னா போச்சுல. அந்த பதபதப்பு அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும்ல. நான் இன்னொன்னு சொல்றேன், RSS பாஜகவும் சண்டை அடிக்கிறாங்க, அது கிடையாது, நாடகம் போடுறாங்க. ஏனென்றால் வட மாநிலங்கள்ல பெரிய தோல்வியை பாஜக சந்திச்சிருக்கு. RSS என்ன சொல்லுதுன்னா, தன்னை தக்க வைக்கிறதுக்கு சரியான ஆப்பு தானே அயோத்தியில் வச்சாங்களே ஒரு ஆப்பு.
ஆமா
எந்த அயோத்தியை சொல்லி அரசியல் பண்ணாங்களோ அதே அயோத்தியில ஒரு தலித் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா
எந்த ராமரை சொல்லி ஓட்டு கேட்டாங்களோ இந்து மக்கள்கிட்ட, அதே ராமருடைய இந்து மக்கள் தான் பாஜகவுக்கு சிதம்பரத்துல இதற்கு முன்பு எத்தனையோ வன்முறை நடந்திருக்கு தேர்தலில். ஆனால் இந்த முறை ஒரு கிராமத்துல கூட வன்முறை நடக்கல.
ஆமா, சரிதான்.
என்ன காரணங்கிறீங்க? ஒட்டுமொத்த மக்களும், சிதம்பரத்துல ஒட்டுமொத்த மக்களும்
அதனால கருணாநிதி மகன், அதனால அவங்க ஜெயிக்கிறது ஈஸி, கருணாநிதி மகள் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்ல. அப்படி இல்லைன்னா அப்படி பார்த்தா தலைவர் எழுச்சி தமிழர் வந்து யாரு மகன்? ராமசாமி மகன், தொல்காப்பியர் மகன். அவர் வெற்றி பெற்றிருக்காருல்ல. குருசாமி மகன் நீ ஏன் வெற்றி பெற முடியல?
சார் வணக்கம்.
வணக்கம்,
முதல்ல arakalagam சார்பாக வாழ்த்துக்கள். ரெண்டு இடங்களையும் அதிக பெரும்பான்மையோடு ஜெயிச்சிருக்கீங்க.
நன்றி.
40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த வெற்றி வந்து பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு தரப்பு கருத்தும் இருக்கிறது. மேலே வந்து எந்த ஒரு மந்திரிச்சும் இடம் இல்லை, இந்தியா கூட்டணி ஜெயிக்கலைங்கிற ஒரு இது இருக்குது. மேலையும் தலைகள் மாற்றமாக இருக்கிறது. ஆனால் பலவீனமாக பாஜக ஜெயித்திருக்கணும்னு வச்சுக்கோமே. முதல்ல இந்த வெற்றி மேலே ஆட்சி அமைப்பு மூலம் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் வெற்றி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் 33 ஆண்டு காலம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கடுமையாக அவருடைய உழைப்பு கிடைத்த அங்கீகாரம் கிடைத்திருக்கு கட்சிக்கு. எங்கள் கட்சிக்கு 2 நாடாளுமன்ற தொகுதியில சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் அங்கீகாரம் பெற்றிருக்கு. அதே போல தமிழ்நாட்டிலும் 40க்கு 40 எடுத்திருக்காங்க. இது என்ன விஷயம்னா, தமிழ்நாடு மீண்டும் பெரியார் மண் என்பது நிரூபித்திருக்கு. இந்த அரசியல் என்பது திராவிட அரசியல் என்பது இன்னைக்கு நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு அடையாளம் தான் இந்த வெற்றி 40-40. ஏனென்றால் சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் எப்படிலாம் பிரச்சாரம் பண்ணாங்கிறத மக்கள் பார்த்துருக்காங்க. மோடி தொடர்ந்து வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாரு, ரோட் ஷோ வந்தாரு, மக்களை சந்திச்சாரு, அது என்னமோ சகோபார் அப்படிலாம் பேசினார், வச்சாரு, பரபரப்பா இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் அவர்கள் பரபரப்பா இருந்தும் வெற்றி பெறவில்லை என்றுதான் கூடுதல் மகிழ்ச்சி நமக்கு. ஏனென்றால் பாஜக ஒரு சீட்டு கூட வரக்கூடாது தமிழ்நாட்டில். ஏனென்றால் அதை வைத்துக் கொண்டே வட மாநிலங்களில் பெரியார் மண்ணிலே வென்றுட்டோம், பெரியார் மண் சொன்னாங்களே அங்கேயே நாங்கள் வென்றுட்டோம்னு சொல்லி கொக்கரிப்பார்கள்.
ம்
அந்த கொட்டத்தை விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணி அடக்கிருக்கு ஒரு கொட்டம். ஏன்னா அண்ணாமலையுடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா அந்த தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு முந்தின நாள்லாம் ஆனா 4ஆம் தேதி பாருங்கண்ணா, ஆனா
இப்போ சொல்லிருக்காருங்க, நான் வந்து கருணாநிதி மகன் கிடையாது, குருசாமி மகன் இருக்காரு, அதனால நான் ஜெயிக்க முடியலங்கிறாரு. அதனால கருணாநிதி மகன், அதனால அவங்க ஜெயிக்கிறது ஈஸி, கருணாநிதி மகள் அப்படின்னு தான் சொல்றாரு.
இல்லை அப்படி இல்லைன்னா அப்படி பார்த்தா தலைவர் எழுச்சி தமிழர் வந்து யார் மகன்? ராமசாமி மகன், தொல்காப்பியர் மகன். அவர் வெற்றி பெற்றிருக்காருல்ல. குருசாமி மகன் நீயே வெற்றி பெற முடியல. சாதி கடந்து வன்னியர் மக்கள் ஓட்டு போட்டிருக்கான் சிதம்பரத்துல, அதுதான் வெற்றி. ஆனா நீ சொந்த சாதியை நம்பி நின்ற, சொந்த சாதியை நம்பி சாதியை நம்பி போன கோயம்புத்தூருக்கு, சாதியெல்லாம் போயிட்டியாங்கன்னு அப்புறம் நீ கரூர்ல நிக்கணும், நீ பிறந்த இடம்னா ஏன் கோயம்புத்தூருக்கு போன? அப்ப அண்ணாமலையுடைய அரசியல் என்பது அந்த சாதியவாத மதவாத அரசியலை வைத்து பிழைக்க நினைத்தார்கள். கோயம்புத்தூர் மக்கள் அண்ணாமலைக்கு மட்டுமல்ல பாஜகக்கே சவுக்கடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு வலுவா இருந்தாங்களோ அவ்வளவுக்கு எண்ணிக்கையில குறைஞ்சிட்டாங்கல்ல. நான் என்ன சொன்னா, இந்த வாய் பேச்சுல பேசாதங்கிற அண்ணாமலை, வாய் சவடால் பேசாத,
சார் 2024 எங்க இலக்கு நாங்க தான் முதல்வர்ன்றாரு சார்.
அவங்க இலக்கு அடைய முடியாது நாங்க சொல்றோம். 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும், நாங்க உறுதியா சொல்றோம். இல்ல நான் என்ன சொல்றேன், அண்ணாமலைக்கு அவரை காப்பாற்ற சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
2026 அவர் மாநில தலைவர் இருப்பாரா?
என்ன சொல்றீங்க?
வாய்ப்பே இல்லையே. பாஜக அவர் கலட்டி விட்டுருணும் 6 மாசத்துல.
நேற்று தமிழிசை சொன்னதை பார்த்து பேசுறீங்களா?
இல்ல இல்ல, தமிழிசை மீண்டும் தலைவராக கூட வரலாம்.
ஓ,
ஆடை அறுத்துட்டாங்களா, முடிஞ்சு போச்சு ஆட்டுக்கு வேலை.
கோயம்புத்தூர்ல சொன்னாங்க.
கோயம்புத்தூர் வச்சு உன்னை அறுத்து முடிச்சிட்டாங்க. அப்புறம் எப்படி பாஜக தூக்கி பிடிக்கும்? 2026 2026 கனவே காண முடியாதுல்ல. நீங்க இவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வட மாநிலங்கள் நம்ம பலமா இருந்தோம் அப்படின்னு நினைச்சாங்க. வட மாநிலம் வச்சான ஆப்பு சரியான ஆப்பு தானே. அயோத்தியில் வச்சாங்க ஒரு ஆப்பு.
ஆமா. அது
எந்த அயோத்தியை சொல்லி அரசியல் பண்ணாங்களோ அதே அயோத்தியில ஒரு தலித் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா.
எந்த ராமரை சொல்லி ஓட்டு கேட்டாங்களோ இந்து மக்கள்கிட்ட, அதே ராமருடைய இந்து மக்கள் தான் பாஜகவுக்கு எதிராக வாக்களித்திருக்காங்க. நீங்க யூபியில வாக்களிச்ச யாரு? இஸ்லாமிய இந்துக்கள் தான் வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
போச்சா உன் கனவு? பாஜக கனவு போச்சா? மோடி என்னென்ன வித்த காட்டினாரு, கடைசியில தியானம் பண்ண வந்தாரு.
விவேகானந்தர்ட்ட.
ஆமா, கன்னியாகுமரி பாறை உட்காந்து தியானம் பண்ணாரு. அந்த 22 கேமரா 12 சூட்டு அப்படிலாம் பண்ணாங்கல்ல, என்னாச்சு? வேகல்ல பருப்பு. நான் என்ன சொல்றேன்னா, மதவாத அரசியலும் சாதியவாதி அரசியலும் கையில் எடுத்தாங்க. தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில சாதி அரசியல் கையில் எடுத்தாங்க. தான் சொந்த சாதி மக்களே ஓட்டு போடலையே.
ம்.
சிதம்பரத்துல இதற்கு முன்பு எத்தனையோ வன்முறை நடந்திருக்கு தேர்தலில். ஆனால் இந்த முறை ஒரு கிராமத்துல கூட வன்முறை நடக்கல.
ஆமா. சரியானது.
என்ன காரணங்கிறீங்க? ஒட்டுமொத்த மக்களும், சிதம்பரத்துல ஒட்டுமொத்த மக்களும், வன்னியர் மக்களும் சரி, மற்ற முதலியார்கள், உடையார்கள், எல்லா மக்களுமே அண்ணன் தம்பி ஆயிட்டாங்க. இங்க சாதி அரசியல் எடுபடாது. தலைவர் எழுச்சி தமிழர் மீதும் தளபதி மு க ஸ்டாலின் மீதும் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இந்தியா கூட்டணி வலுப்பெற்றிருக்கு. எண்ணிக்கையில வேணா குறைஞ்சிருக்கலாங்க, ஆனா வெற்றி வெற்றி தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு உன்னால மெஜாரிட்டி காட்ட முடியல. நீ எவ்வளவு கொக்கரிச்சிங்க, நாங்க தான் இந்தியா, ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே காடு நீங்கல்ல, ஒரே மொழி நீங்கல்ல, ஒரே பண்பாடு சொன்னீங்கல்ல. இன்னும் என்னாச்சு? chandrababu naidu நிதிஷ் வச்சாங்களா ஆப்பு, ஒரு பெரிய ஆப்பை சொல்லிட்டாங்களே, உங்களால இயங்க முடியாது. அடுத்து
ஆனா சுமூகமா போயிருவோம்ன்றாங்களே.
6 மாசம் தாக்கு பிடிக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
என்ன சொல்றீங்க?
chandrababu naidu அவர் என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுக்குங்கிறாரு. நிதிஷ் என்ன சொல்றாரு? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்கிறாரு. இந்த ரெண்டு கோட்பாட்டுக்கு எதிரானவங்க தான் பாஜக. அவங்க என்ன சொல்றாங்க? இஸ்லாமிய இடஒதுக்கீடு கிடைக்காது. அமித்ஷா 10 நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, இஸ்லாமிய இடஒதுக்கீடு தரமாட்டோம் அப்படின்றாரு.
ம்.
அவர் தரணுங்கிறாரு chandrababu naidu. நிதிஷ் என்ன சொல்றாரு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கிறாரு. இவங்க அது வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. நீ இப்ப பாத்தீங்கன்னாவே குழப்பமான ஒரு கூட்டாட்சி உருவாக போகுது. அதெல்லாம் 6 மாதம் தாக்கு பிடிக்க முடியாது.
இப்ப பஸ்வான் பையன் கூட அக்னி பாத்திரத்துக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு.
எல்லா வகையிலும் இப்ப அவங்க பாஜக ஒரு வலுவான மெஜாரிட்டியில வந்துருவான்னு சொல்லி அமைதியா இருந்தாங்க எல்லாரும், புரியுதுங்களா? வட மாநிலங்கள் தலைவர்கள் பூரா அமைதியா இருந்தாங்க. இன்னைக்கு மெஜாரிட்டி காட்ட முடியலன்னா எல்லா தலைவரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க எதிராக.
ம். ராம்தாஸ் பஸ்வான் பையன் கூட பேசியிருக்காரு.
பேசிக்கார்ல, பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. ஏனென்றால் பாஜகவுடைய 10 ஆண்டு கால செயல் திட்டம் இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க RSS உடைய செயல் திட்டம். நான் இன்னொன்னு சொல்றேன், RSS பாஜகவும் சண்டை அடிக்கிறாங்க, அது கிடையாது, நாடகம் போடுறாங்க.
ம்.
ஏனென்றால் வட மாநிலங்கள்ல பெரிய தோல்வியை பாஜக சந்திச்சிருக்கு.
ம்.
RSS என்ன சொல்லுதுன்னா, தன்னை தக்க வைக்கிறதுக்கு மோடி சரியில்லை, மோடி நல்லவர் இல்ல அப்படின்னு RSS சொல்லுது.
ம்.
இப்ப நாடகம் தான்.
நாடகமா என்ன?
ஏனென்றால் காந்தியை கொண்டவர்கள் கோட்சே, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகே.
ஆனா அதே கோட்சே வந்து சாவுகார் வந்து நிற்கும் போது மூஞ்ச திருப்பிட்டாரு நீதிமன்றத்துல, வரலாறு இருக்குல்ல.
ம்.
அப்ப இதையெல்லாம் அவர்கள் செய்கின்ற நாடகத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையாதான் இவ்வளவு பெரிய அடி. நீங்க இன்னும் பாருங்க, சட்டமன்ற தேர்தலில் வட மாநிலங்கள்ல பெரிய படுதோல்வியை பாஜக அடையும். நீங்க இன்னும் நாடாளுமன்றத்தில் பேசவே முடியாதுல்ல. நீங்க ஒரு நாள் இரவுல சொன்னீங்களே, பணம் மதிப்பிட்டு இழப்பு பண்ணீங்களே, ஒரே நாள் அறிவிச்சீங்களே இரவுல, இது செய்ய முடியும் உங்களால?
ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லியிருக்காங்களே, ஒரே நாடு ஒரே தேர்தல்,
நீ நடக்காதுல. என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்காது, வாய்ப்பே இல்லையே, எதுவுமே நடக்காது.
பொது சிவில் சட்டம்.
ஏனென்றால் chandrababu naidu நிதிஷும் இவர்களுக்கு ஒரு பெரிய செக் வச்சிருக்காங்க.
ம்.
அதிகாரத்தை சுவைக்கலாங்க, அதிகாரம் பண்ண முடியாது. நீங்க வேணா அந்த அதிகாரத்தை இருந்திருக்கலாம், உங்களால அதிகாரம் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி நீங்க ஆடினீங்களே ஆட்டம் 70 என்ன உலகத்துக்கு அத்தனை நாட்டுக்கு போனீங்களே, இன்னும் போகும்போது நிதிஷையும் chandrababu naidu கூட்டு தான் நீங்க போகணும்.
என்ன சொல்றீங்க? ரெண்டு
ரெண்டு பேரும் கூட தான் போகணும், வாய்ப்பே இல்லை. எங்க போனாலும் கூட்டு கூட வச்சுக்குவாரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல மோடி நடத்துறதுல NDA கூட்டணி கட்சியில பக்கத்துல உட்கார வச்சிருக்காங்க, கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு.
ஆமா.
அந்த மூஞ்ச பாக்கணுமே. ஏன் மோடி உட்கார்ந்தாருன்னா இப்படி உட்காந்துட்டு இப்படி இருப்பார், திமிரா இருப்பார். இப்ப இப்படி இருக்காரு. அப்ப இந்த தேர்தல் பாஜகவுக்கு பெரிய படிப்பினை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய சர்வதிகார போக்கை மாற்றிக்கொள்ள சொல்லியிருக்கு. மக்கள் சொல்லியிருக்காங்க, மக்கள் தான் மன்னர்கள். இவர் மன்னருமே நடந்துகிட்டா, பிரகாஷ் சொன்னார்ல, அவர் மன்னர் சொன்னார்ல, அந்த மாதிரி இவர் மன்னருமே நடந்துகிட்டாரு. மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டான். நீங்க மெஜாரிட்டி கிடையாது. 6 மாதமா ஒரு வருடம் தான் உங்களுடைய ஆட்சி காலத்துக்கு. பக்கம் விலையை ஓடிடுவாங்க. மீண்டும் காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கலாம்.
இல்ல 6 மாசம் கவுந்துரும் என்ன அடிப்படை சொல்றீங்க நீங்க?
இவங்களாம் ஏற்று வண்டி ஓட்ட முடியாதுங்க. chandrababu naiduனாலையும் நிதிஷ் அங்க ஓட முடியாது. இவங்க ஒரு பக்கம் இழுப்பாங்க, அவர் ஒரு பக்கம் இழுப்பாங்க.
ஆனா அவங்க கேபினெட் மந்திரி கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்களே, அதாவது பாதுகாப்புத்துறையோ உள்துறையோ வெளியுறவுத்துறையோ நிதித்துறையோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே பிஜேபி.
கொடுத்துதான் ஆகணும். சொல்லலாம், இது RSS சொல்லுது, RSS தான் கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனால் சொல்லலாம், ஆனா கொடுத்துதான் ஆகணும். கொடுக்கலன்னா ஆப்பு வச்சிருவாங்க அவங்க.
சபாநாயகர் பதவியும் கேட்கறதா கேள்வி.
சபாநாயகரோ இல்ல கேபினெட் மினிஸ்டர்லயோ பாதுகாப்புத்துறையோ இவங்க கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். ஏனென்றால் இவர்களை வைத்துதான் அதிகாரத்தை இவங்க சுவைக்க முடியும். இல்லை என்றால் இவர்கள் இந்தியா கூட்டணி வந்துட்டாங்கன்னா போச்சுல. அந்த பதபதப்பு அவங்களுக்கு மனசுல இருக்கும்ல. ஏன்னா RSS சொல்றதுதான் மோடி செய்வார். RSS என்ன சொல்லுதோ அது கேட்பாங்க. ஏன்னா RSS வந்து ராணுவத்திலிருந்து அனைத்து நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டில் இணைக்குது. நம்ம சொல்ல ஒற்றை நாடுன்னு சொன்னோம்ல, இந்துஸ்தான் பாரதம் அப்படின்ற கோட்பாடு கனவு இருக்குல்ல, அந்த கனவை chandrababu naidu ஏத்துக்க மாட்டாரு, நிதிஷ் ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா மாநில கட்சிக்கான அதிகாரம் கூடி இருக்கு. இப்ப மாநில கட்சிகளுடைய என்ன சொல்றதுன்னா சுயாட்சி பாதுகாக்கப்பட்டிருக்கு.
இவங்க 2 பேர் இருப்பது கண்டிப்பா நல்லது நாங்க நினைக்கிறோம். அங்க இருப்பது நல்லதுதான்.
நல்லது நினைக்கிறேன்.
இது பாஜக தான் ஆபத்தொழிய நிதிஷுக்கோ chandrababu naiduக்கோ இந்தியா கூட்டணிக்கு இல்ல. இன்னும் பார்லிமெண்ட்ல இவங்க பேசவே முடியாது.
குறிப்பா உங்க தலைவர் திரும்ப வந்து நிதிஷோடையும் chandrababu naiduவையும் தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதா ஒரு தகவல் வெளியாகுது.
இல்ல, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து இந்தியாவில் அறியப்பட்ட தலைவராக மாறிவிட்டார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு அங்கீகாரம் பெற்ற தேர்தல் கட்சியாக மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் 2வது பெரிய கட்சியாக மாறி இருக்கு. அதிமுக இல்லைங்க. அப்படி இருக்கும்போது chandrababu naidu நிதிஷ் பேசியிருக்காரு, வாழ்த்து சொல்லியிருப்பாரு. ஏனென்றால் அவர்கள் 2 பேருடைய கோட்பாடும் சனாதனத்துக்கு எதிரான கோட்பாடு. நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். chandrababu naidu நிதிஷுடைய கோட்பாடு சனாதனத்துக்கு எதிரான கோட்பாடு. அதனால் தலைவர் நெருக்கமாக இருப்பாங்க, தலைவர் அவங்க சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்படி ஒரு வாய்ப்பு உருவாகாங்கிறேன். ஏன் உருவாகக்கூடாது? ஏன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கக்கூடாது, ஆட்சி அமைக்கக்கூடாது? 6 மாதம் வரலாம்ல, வரலாம்.
சாத்தியமா என்ன?
6 மாசம் வரலாம், ஒரு வருஷத்துக்கு வரலாம். இவங்களோட வண்டி கூட ஓட்ட முடியாது பாஜக. ஏனால் என்றால் அதிகாரத்தை, சர்வதிகாரத்தை சிந்தனை உள்ளவர் தான் மோடி. அவரோட எப்படி நீங்க பயணம் செய்வாங்க? அதான் வாய்ப்பே இல்லை. கட்டாயம் 6 மாதத்துல ஒரு இடத்துல இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்குங்கிறது நான் உறுதியா சொல்றேன்.
உறுதியா சொல்றீங்களா?
உறுதியா சொல்றேன். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஒரு வருடம் தான், 6 மாதம் தான், கட்டாயம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஏனென்றால் மக்கள், பெருவாரியான மக்கள் பாஜக சனாதன அரசியலை எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட எல்லாரும் சொல்றாங்க வாக்கு வங்கி கொஞ்சம் அதிகமாயிருச்சு பாஜக. அதெல்லாம் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஏடிஎம் கூட வாக்கு வங்கி.
11% ஏறி இருக்குங்க.
அது முழுக்க ஏடிஎம் கூட வாக்கு வங்கிங்க. அதிமுகவுடைய பிரிவினைவாதத்தான பிரச்சனை இருக்குல்ல, அதுல விழுந்த வாக்கு டிடி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கு விழுந்த வாக்கு. மற்றவர்கள்லாம் இவங்களாம் வாக்கே வாங்க முடியாது. ஏங்க இது பூத் கமிட்டி போட ஆள் இல்லாத கட்சிங்க. பூத் கமிட்டியே போட ஆள் இல்லாத கட்சி.
இப்ப எல்லா பக்கம் போட்டாங்களே சார். அண்ணாமலை சொல்றாரு சார், அது என்ன நம்பிக்கையில அண்ணாமலை சொல்றாரு?
அது பூரா அதிமுக.
அண்ணாமலை 2026 நாங்க தான் முதல்வருங்கிறாரு.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறல்ல. நீங்க அவங்க நினைச்சாங்க டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், இவர் ஓபிஎஸ் இப்படிலாம் வந்து சாதியவாதிகளை தென் மாநிலம் நிப்பாட்டி ஒரு பெருவாரிய சாதி வாக்குல வாங்கி நினைச்சாங்க. வெற்றி பெற முடியல. நான் இன்னொன்னு சொல்றேன், தனிப்பட்ட நபர்களுக்கு விழுந்த வாக்கு தான் இது. நயினார் நாகேந்திரனுக்கு தான் விழுந்த வாக்கு, புரியுதுங்க உங்களுக்கு? ஓபிஎஸ்க்கு விழுந்த வாக்கு தான் இந்த வாக்கு. ஏன்னா ஜான் பாண்டியனுக்கு விழுந்த வாக்கு தான் இது, பாஜக வாக்கு கிடையாது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதாவுக்கு விழுந்த வாக்கு இல்ல, பாரிவேந்தருக்கு ஒரு மரியாதை இருக்கு, அவருக்கு விழுந்த வாக்கு தான் அந்த வாக்கு. ஏசி சண்முகத்துக்கு மரியாதை இருக்கு தனிப்பட்ட பகுதி மக்கள்கிட்ட, அதனால அந்த வாக்கு. நீங்க இந்த வாக்கெல்லாம் பாஜக விழுந்த வாக்கு நினைக்க கூடாது, அது வந்து கனவு காணக்கூடாது. பாஜக இவர்களெல்லாம் இல்லாமல் தனித்திருக்க சொல்லுங்க, இந்த வாக்கு வாங்கிடுவோம் பார்ப்போம். பூத் கமிட்டி போட ஆள் இல்ல, அவங்க சொந்த செல்வாக்கு உள்ளவங்க. ஜான் பாண்டியன் செல்வாக்கு இருக்கு, பாரிவேந்தர் செல்வாக்கு இருக்கு, ஏசி சண்முகத்துக்கு செல்வாக்கு இருக்கு, டிடிவி தினகரன் செல்வாக்கு இருக்கு. இந்த செல்வாக்கு வாக்கு தான் விழுந்திருக்கு மற்ற மாவட்டங்கள்ல. இல்ல அண்ணாமலை இந்த வாக்கு விழுந்து எப்படி காரணங்கிறீங்க? அண்ணாமலைக்கு சாதிய வாக்கு, சாதிய வாக்கு கவுண்டர் போனா அண்ணாமலை போட்டுருக்காங்க, அவ்வளவுதான் ஓப்பனா சொன்னா. ஆனால் அதுதான் சரி என்று அண்ணாமலை நினைத்தார்னா தவறுங்கிறாங்க. அது வந்து சரி நியாயப்படுத்த வச்சு தவறு. உனக்கு விழுந்த வாக்கு எந்த வாக்கு? RSS உள்ள கவுண்டர் போட்ட வாக்கு, பிஜேபியில் கவுண்டர் போட்ட வாக்கு, சாதி வாக்கா நீ பார்த்திருக்க. அங்க உள்ள வட மாநிலங்கள் வந்து வேலாக்குறாங்கல்ல, திருப்பூர் போன்ற கோயம்புத்தூர்ல அவனுடைய வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க. ஒரே ஒரு அரசியல் தாங்க இந்த வாக்கு சதவீதம் என்பதை இவர்கள் வந்துட்டு வெற்றி நினைச்சார்களா, அது தோல்விதான். ஆனால் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழ்நாட்டில் 40க்கு 40. எங்களுக்கெல்லாம் அச்சமா ஒரு சீட் வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த அச்சத்தை மக்கள் இந்தியா கூட்டணிக்கு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அமோக வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். ஆட்சியில் அமர்றோம் இல்லையோ, ஆனால் அதிகாரத்துக்கு எதிரிகளை நேரே சண்டை போட்டிருக்கோம்ல, அதுதான் வெற்றி.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.